السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. السلام عليكم ورحمة الله وبركاته.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடியரசு தினம் என்றால் என்ன என்று பேச வந்துள்ளேன். இன்று நாம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மில் பலருக்கு குடியரசு தினம் என்றால் என்னவென்று கூட தெரியாமல் இருக்கிறது. ஒரு இந்தியனாக நம் நாட்டை பற்றி தெரிந்து கொள்வது நமக்கு கடமையாக இருக்கிறது. இந்தியா இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்பதற்கேற்றாற்போல் வாருங்கள், குடியரசு தினத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆங்கிலேயர்களிடமிருந்து நம் இந்திய நாடு என்று விடுதலை பெற்றதோ அன்றைய தினத்தை நம் சுதந்திர தினமாக கொண்டாடுகிறோம். நம் சுதந்திரம் பெற்ற உடனேயே நமக்கென சட்ட திட்டங்களை நாம் உருவாக்கி கொண்டோமா என்றால் கிடையாது. நமக்கென சட்ட திட்டங்களை நாம் உருவாக்கி கொள்ள நாம் உருவாக்கி கொள்ள நமக்கென அரசியல் சாசனத்தை நாம் கொடுத்து கொள்ள நமக்கு இரண்டு வருடம் தேவைப்பட்டது. சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் நாளாகும். குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகும். இந்தியாவிற்குண்டான தனி மக்களாட்சி முறையை கொடு சட்டம் கொண்டு வந்தது இந்த நாள் உருவாக்குவதற்கு தனி காரணமாக அமைந்தது. மக்களுக்கு ஒரு தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் போது அங்கு அனைத்து விதமான உரிமைகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன.
இதனால் தான் நம் தாய்நாட்டை மக்களாட்சி அல்லது ஜனநாயக நாடு என்கின்றோம். இந்த நோக்கம் அனைவரும் சட்டத்தை பின்பற்றுவதும், இத இந்த சட்டம் தனி மனிதனுக்கும் உரிமை கிடைப்பதற்கும் தான். இந்த சட்டம் ஏழ்மையான மக்களுக்கும் வசதியானவர்களுக்கும் சமமானதாகும். இதுவே நமது நாட்டின் பெருமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய சுதந்திர தியாகிகளும் அவர்களது நினைவுகளும். இன்- இஸ்லாமியர்களின் இஸ்லாமியர்களின் தியாகங்கள் வரலாற்றின் நினைவாக பல இடங்களில் உள்ளது. அவற்றை சிலவற்றை பார்ப்போம். இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் முஸ்லிம் சுதந்திர போராட்ட வீரர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அன்னாரது பிறந்த நாள் நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜாலியன் வாலாபாக் போராட்டத்தின் நாயகன் என்று அழைக்கப்பட்டவர் சுதந்திர போராட்ட வீரர் டாக்டர் சைஃபுதீன் கிச்லு அவர்கள் அவரது நினைவாக இந்திய அரசு ப- தபால் வெளியிட்டது. ஆங்கிலேயரால் இருபத்தி ஏழு வயதான கரோரி வீரர் சுதந்திர போராளி ஷ- அஷ்ஃபகுல்லா கான் தூக்கிலிடப்பட்டார். அவரது நினைவாக கோரக்பூரில் இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி செலவில் ஒரு உயிரியல் பூங்கா ஊபி அரசாங்கம் உருவாக்கி அதற்கு ஷஹீத் அஷ்ஃபகுல்லா கான் மிருகாட்சி சாலை, கோரக்பூர் உயிரியல் பூங்கா என்று பெயரிட்டுள்ளது. சரித்திரத்தில் நம் சரித்திரத்தில் இடம்பெற்ற நம் சகோதரர்களுடைய சாகசங்களை போற்றி புகழ்வோம். அல்லாஹ் தாலா நம் நாட்டின் விடுதலை போரில் உ- உயிர் நீத்த இஸ்லாமியர்களின் கபர்களை விசாலமாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்கள் எழுப்பிய கம்பீர முழக்கங்கள். நம் நா- நம் நாட்டு விடுதலை போரில் துணிவுடனும் வீரத்துடனும் நம் நாட்டு விடுதலை வி- போராட்ட வீரர்கள் ஆங்கிலேயத்தை எதிர்த்து நின்று நிற்- நின்றதற்கு உதவிய மற்றுமொரு யுக்தி தான் முழக்கங்கள். ஆம், இந்த முழக்கங்கள் தான் அவர்களது தேசபக்தியை தூண்டச் செய்வது. இதிலும் முஸ்லிம்களுக்கு பெரும் பங்கு உண்டு. சுதந்திர போராட்டத்தின் இரண்டு பெரிய முழக்கங்கள் வெள்ளையனே வெளியேறு, சைமன் திரும்ப போ, இவற்றை உருவாக்கியவர் யூசுப் மெஹர் அலி.
ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்துஸ்தான் கி என்பதன் சுருக்கம் இந்தியாவுக்கு வெற்றி என்பதே இதன் பொருள். இதை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பயன்படுத்திய முழக்கம். இதை உருவாக்கியவர் சுதந்திர போராட்ட வீரர் ஆபித் ஹசன் சஃப்ரானி. இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி நீடூழி வாழ்க என்ற முழக்கத்தை உருவாக்கியவர் சுதந்திர போராட்ட வீரர் மௌலானா ஹலிரத் மஹானி. இந்த முழக்கம் ஷஹீத் பகத்சிங்கிற்கு உத்வேகம் அளித்த முழக்கம். சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா, நம்முடைய இந்தியா உலகில் மற்ற எல்லா பகுதிகளை விடவும் சிறந்தது என்ற பொருள் கொண்ட வரிகளை எழு வரிகளை எழுதியவர் சுதந்திர போராட்ட வீரர் முகமது இக்பால். இன்னும் இந்திய இராணுவம் மற்றும் கடற்படை இசைக்குழுக்களால் இசைக்கப்படும் தேசபக்தி பாடல் இது. எனவே நமது நாட்டை நாம் நேசிப்போம். சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகிகளை நாம் நிறைவு கூறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முஸ்லிம்கள் பெரிதும் பங்காற்றியது ஏன் என்ற தலைப்பில் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். இந்திய விடுதலைக்கு சிறை சென்றவர்களிலும் உயிர் நீத்தவர்களிலும் முஸ்லிம்களே அதிகமாக இருந்தனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களை பெரிதும் பங்கு கொள்ள தூண்டியது அவர்கள் வாழ்க்கை நெறியாக கடைபிடிக்கும் இஸ்லாம் தான். ஏனெனில் ஒரு மனிதன் இன்னொருவனை அடிமைப்படுத்துவது அல்லது ஒருவன் இன்னொரு மனிதனுக்கு அடிமைப்படுவது ஆகிய இரண்டும் ஆகிய இரண்டையும் வேறறுப்பதில் இஸ்லாம் தனித்தன்மையுடன் விளங்குகிறது. இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே இன்றி வேறு யாரும் இல்லை என்பதாகும். இது நீ அல்லாஹுக்கு மட்டுமே அடிமை, வேறு யாருக்கும் அடிமை இல்லை. இது அதாவது நீ அல்லாஹ் அல்லாஹ்வின்றி யாருக்கும் அடிமைப்படவும் கூடாது, நீ யாரையும் அடிமையாக்கவும் கூடாது என்ற இரண்டு கருத்துக்கள் கருத்துக்களையும் உள்ளடங்கியது. எனவே முஸ்லிம்கள் சுதந்திர உணர்வை தங்கள் அடிமனதில் சுமந்திருப்பவர்கள். அதனால்தான் பிறரிடம் அடிமைப்பட்டு கிடந்தோரை விடுவிப்பதும் நபி நபிமார்களின் பணிகளில் ஒன்றாக இருந்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.